நான் என்னுடைய புதல்வன் Duryodhana ஐ நிச்சயம் காப்பேன். மகரிஷி வியாசர் வாக்களித்தார். நான் வாழ்ந்த தவ வாழ்வின் பலன் இப்போது என்னில் ஒன்று திரண்டுள்ளது. நான் எனது தவ வாழ்வு பலனை எனது புதல்வனின் வாழ்விற்கான கவசமாக்கப் போகிறேன்.
எவ்வாறு காந்தாரி? அதற்கு வழி என்ன?
அந்த வழியை அறிய இயலாமல் தவிக்கின்றேன். மகரிஷி வியாசர் என்னிடம் ஒன்றுரைத்தார். மனிதனின் மோகம் எதன் மீது அதிகமாகிறதோ அதுவே அவர் வாழ்வில் சக்தியாகிறது என்றார். ஆனால் எனது வாழ்வின் இச்சையானது ஒன்று மட்டுமே, எனது புதல்வர்களின் வெற்றி. அதைத் தவிர வேறில்லை. அவ்வாறிருக்க என் தவ வாழ்வு சக்தி எங்கு உறைந்துள்ளது என்று எவ்வாறு அறிவேன்?
வஸ்திரம் கொண்டு மறைத்த உனது பார்வைதான் உன்னுடைய தவ வாழ்வு என்றாய். செய்யும் உனது சக்தி இரு விழித்தனில் உறைந்திருக்க வேண்டும். உனது பார்வை Duryodhana இன் அங்கம் எங்கும் படர்ந்தால் ஜெயம் அவன் உயிர் கவசத்தை பெறுவான் காந்தாரி.
இந்த யுத்தத்தில் இன்ப துன்பங்கள் ஒன்று கலந்து விட்டன. இரண்டையும் இனம் கண்டு அறிவதென்பது இயலாமல் போய்விட்டது மாதவா.
யுத்தத்தின் சத்தியம் என்பது அதுவே பார்த்தா. ஆகையால் தான் வாழ்வின் பெரும் லட்சியம் ஒன்றாகிறது, அகிம்சை. அதைக் காட்டிலும் சிறந்த சித்தாந்தம் அகிலத்தில் வேறில்லை.
பிறகு ஏன் இந்த மாபெரும் யுத்தத்திற்கு அனுமதி அளித்தீர்கள்?
இந்த யுத்தம் நிகழாமல் இருந்திருந்தால் அகிம்சை வழி கோழைத்தனம் என்று பறைசாற்றப்பட்டிருக்கும். அகிம்சை வெற்றி பெற வேண்டுமாயின் அது சக்தி மற்றும் மாவீரத்தால் பிறக்க வேண்டும், பயத்தால் அல்ல. இல்லையென்றால் அகிம்சை வழியானது கோழைத்தனம் என தூற்றப்படும். ஆனால் இப்போது இந்த யுத்தம் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது.
உசிதமான வார்த்தை வாசுதேவரே. அடுத்தபடியாக Duryodhana இன் சம்ஹாரம் ஒன்றே மீதமுள்ளது. நாளை காலை அவனை நான் வதைத்தெறிவேன்.
காலை வேளையில் அவனை வதைப்பதென்பது இயலாது. துரியனும் சிறந்த வீரனாவான். சூரியன் அஸ்தமிக்கும் வரையில் அவனோடு யுத்தம் புரிய வேண்டும். தாம் அனைவரும் சற்று ஓய்வெடுங்கள். நாளை பொழுது புலர்ந்தவுடன் யுத்தத்திற்கு சித்தமாக வேண்டும்.
நலம்தானே யாதவ குலத்தின் சுதேவ கிருஷ்ணரே?
பாண்டவர் கூடாரத்திற்கு தமது வருகை ஆசியை வழங்க அல்ல என்று அறிவேன் நான்.
வாழ்த்து தெரிவிக்க வந்தேன் வாசுதேவரே. அற்புத திறமையை அனைவரும் வெளிப்படுத்தி சூழ்ச்சியினை புரிந்து வெற்றியை பெற்றிருக்கிறீர்கள்.
துரியன் உயிர் பிரியாமல் இருக்கிறது. தமது உயிரும் உருக்குலையாமல் உள்ளது. இன்னும் முழுமையான வெற்றியை பெறவில்லை.
என் அன்பு மருமகன் Duryodhana ஐ வதைப்பது இயலுமா இயலாதா என்பது நாளை காலை விடிந்தவுடன் தெரிய வரும் பீமா. இன்னொருவன் நான். என்னுடைய அன்பு பீமனே, நான் ஒன்றும் மாபெரும் வீரன் அல்லவே. என்னை வதைப்பதன் வாயிலாக ஒருவருக்கு வெற்றி பெற்றதின் சுகம் கிட்டுமா என்ன? இதுவரை நான் தங்கள் ஐவருடனும் நேரடியான எந்த பகையினையும் கொண்டதில்லையே. நான் போட்டியாக எண்ணியது வாசுதேவ கிருஷ்ணனைத்தான். அவரை நான் நேரடியாக எதிர்கொள்ள விரும்பி வந்தேன்.
தாம் ஒன்றை மறந்ததாக தோன்றுகிறது மாமா அவர்களே. இந்த யுத்தத்தில் அஸ்திரம் ஏந்தேன் என்று பிரதிஜை செய்துள்ளேன். அதோடு சூரியனும் அஸ்தமித்து விட்டது. சூரிய அஸ்தமனத்தின் பிறகு யுத்தம் புரிவது யுத்த நியதிக்கு புறம்பானதல்லவா?
அசுதேவரே, ரணபூமியை யுத்தத்தின் உண்மையான களம் என்று இதுவரை தாங்களும் ஏற்றதில்லை, நானும் ஏற்றதில்லை. வாருங்கள், பகடையை உருட்டி ஆட்டத்தை ஆரம்பிப்போம். ஆட்டத்தில் தாங்கள் தோல்வியுற்றால் தாங்கள் Duryodhana வெற்றி பெற்றதாக அறிவிக்க வேண்டும். ஒருவேளை ஆட்டத்தில் நான் தோல்வியுற்றால் Duryodhana சார்பாக யுதிஷ்டனை சக்கரவர்த்தி என மனதார ஏற்பேன்.
அடுத்தவருடைய வாழ்வினை பணயமாக வைத்து பகடையாட்டம் ஆடும் தம்முடைய சுபாவமானது இன்னும் மாறவில்லை அல்லவா? ஆனால் நான் பணயமாக்கப் போவது பாண்டவரையோ யுவராஜன் துரியனையோ அல்ல. ஒருவேளை நான் தோற்றால் நான் அக்னி ஸ்நானம் செய்வேன். ஒருவேளை தாம் தோற்றால் தாமும் அக்னி ஸ்நானம் செய்ய வேண்டும். ஆழ்ந்து சிந்தியுங்கள். என்னுடைய மரணமானது நிகழ்ந்தால் அதன் பிறகு பாண்டவர்களின் மனோபலம் அழிந்துவிடும். தம் அன்பு மருமகனான Duryodhana சக்கரவர்த்தியாக மாறுவான். தாம் வழங்கும் பகடை கொண்டு ஆடுவதற்கும் சித்தமாக உள்ளேன். தமது ஆணையை ஏற்கின்ற வீரர்கள் என்று தாம் புகழும் பகடைகள்.
இதை நான் ஏற்கிறேன்.